Hello friends, welcome to Malinis dhaba. இன்றைக்கி நம்ம சேனலோட ஸ்பெஷல் வந்து மீன் குழம்பு. இந்த மீன் குழம்பை வந்து நம்ம எப்படி செட்டிநாடு ஸ்டைலில் நல்ல மசாலாலாம் அரைச்சி வச்சு எப்படி செய்யலாம் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு பேன் எடுத்து சூடு பண்ணியிருக்கேன். அதில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெயாக சேர்த்துக்கோங்க. இதில் 25 சின்ன வெங்காயத்தையும் 5 பெரிய சைஸ் பூண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதில் 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் மிளகு, கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து லோ ஃப்ளேமில் நல்லா வதக்கி விட்டுருவோம். வெங்காயம் வந்து நல்லா கலர் மாறுற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இதில் வந்து 2 பெரிய தக்காளியை பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா வதக்கி விட்டுருவோம். இந்த தக்காளி நல்லா வதங்கி வர்றதுக்கு நான் 1 டீஸ்பூன் உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூளும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருந்தேன். இப்போ இது வதங்கிக்கிட்டே இருக்கட்டும். நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு வதக்குங்க. இப்போ இதில் நான் 5 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். இப்போ உங்கள்கிட்ட குழம்பு மிளகாய் தூள் இல்லைன்னா அதுக்கு பதிலாக 2.5 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூளும் 3 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூளும் சேர்த்துக்கோங்க. வேணால் 1 டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். இதில் நான் பெரிய எலுமிச்சம்பழம் அளவு புளியை எடுத்து நல்லா பிச்சுட்டு அப்படியே நல்லா சேர்த்துக்கோங்க. இதில் இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. ஒரு 2-3 நிமிஷம் வதக்குங்க. இப்போ உங்களுக்கு அடி பிடிக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நான் இப்போ அடி பிடிக்கிற மாதிரி இருக்குது, அதனால ஒரு காலுக்கும் கொஞ்சம் குறைவாக தண்ணி ஊற்றிருக்கேன். கால் கிளாஸ்க்கும் கொஞ்சம் குறைவாக தண்ணி ஊற்றிருக்கேன். இதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ இதில் நான் காலுக்கும் கொஞ்சம் கூட தேங்காய் சேர்த்துருக்கேன். கால் கப்புக்கும் கொஞ்சம் கூட தேங்காய் சேர்த்துருக்கேன். இதையும் போட்டு இந்த மசாலா நல்லா வதங்குற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த பச்சை வாசம் நல்லா போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு 2-3 நிமிஷம் ஆகும் பாருங்கள். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா சூடாகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். அதுக்குள்ளே அடுப்பில் ஒரு மண் சட்டியை வச்சு 5 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். அதோட 1/4 டீஸ்பூன் வெந்தயம், 1 டீஸ்பூன் கடுகு, ஒரு 10 சின்ன வெங்காயத்தை பொடியாக அரைஞ்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு 5 பல் பூண்டை நல்லா தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இதில் 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த வெங்காயமும் வெள்ளை பூண்டும் நல்லா வதங்கி வர்றதுக்காக இந்த உப்பை சேர்த்துக்கலாம். இது பாருங்கள், இப்போ இந்த மசாலாலாம் நல்லா சூடாறிடுச்சு. நல்லா மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த அரைச்சி வச்ச மசாலாவை இப்போ வதங்கிக்கிட்டு இருக்க இந்த வெங்காயம் வெள்ளை பூண்டில் சேர்த்துடலாம்.
இப்போ இதை ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருங்க. கைவிடாமல் வதக்கி விடுங்க. மசாலாலாம் நம்ம ஊற்றுன எண்ணெயிலே நல்லா பிறண்டு வரட்டும். ஒரு 2-3 நிமிஷம் நல்லா பிறண்டு வந்த உடனே நான் ஏற்கனவே 3 கப் தண்ணியை மிக்சி ஜாரில் கலந்து வச்சுருக்கேன். அந்த தண்ணியை வந்து இப்போ ஊற்றிக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றுனோன்னா அங்கங்கே கட்டி கட்டியாக இருக்கும் மசாலாலாம், அதெல்லாம் நல்லா கரைச்சி விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுருங்க. ஃப்ளேமை மீடியமில் வச்சு மூடி போட்டு ஒரு 15 நிமிஷம் கொதிக்க வைக்கலாம். பாருங்கள், 15 நிமிஷத்துக்கு பிறகு நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் மேலே நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போயே குழம்பு வந்து ரொம்ப மணமாக இருக்குது. இது கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது இந்த குழம்பு. இதை விட கொஞ்சம் திக்காக வேணும்னா இன்னும் ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம். இதை விட தண்ணியாக வேணும்னா நம்ம 3 கப்புக்கு பதிலாக 4 கப் தண்ணி சேர்த்துக்கணும். இப்போ நான் ஏற்கனவே Shankara meen 1/2 கிலோ வாங்கி நல்லா சுத்தப்படுத்தி வச்சுருக்கேன். அதை இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த மீன் வாங்கினாலும் இந்த மாதிரி மீன் குழம்பு செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபியை உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Malinis Dhabaவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீன் வந்து ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சுக்கிட்டே இருக்கும்போது காம்பை கிள்ளாமல் அப்படியே அந்த கருவேப்பிலையை அப்படியே சேர்த்துக்கலாம். ரொம்ப மணமாக இருக்கும். பாருங்கள், 2 நிமிஷத்துக்கு பிறகு மீனெல்லாம் நல்லா வெந்திருக்கு. இதை வந்து நல்லா சூடு சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். Thanks for watching, friends.